இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
மோட்டோரோலோ பி தேர்ட்டி மாடல் ஃபோன்களோட தகவல்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் என்னென்ன புதிய அம்சங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பின்னாடி ஸ்மார்ட் ஃபோன் தொழில்நுட்பத்தை கார்ட்லெஸ் ஃபோன்கள் மூலமாக உலகுக்கு அறிமுகப்படுத்தின அமெரிக்க நிறுவனமான மோட்டோரோலோ கடந்த ரெண்டாயிரத்தி எட்டில் ஐஃபோன்களுக்கு கூட டஃப் கொடுத்துச்சு. அதற்கு பின்னாடி சில மந்தமான சூழ்நிலைகள் இருந்தாலும் தங்களோட மார்க்கெட்டை பிடிக்க நினைக்கிறாங்க மோட்டோரோலோ. அதில் ஒரு பகுதி தான் மோட்டோரோலோ பி தேர்ட்டி. இந்த மோட்டோரோலோ பி தேர்ட்டி மொபைல் வந்து ஆப்பிள் எக்ஸ் போல டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. இதில் இருக்கிற இரண்டு ரியர் கேமராக்கள், ரியர் பேனல் குரோனிங் கொரில்லா கிளாஸ் கீழே போட்டாலும் உடையாது. ரெண்டு கேமராக்களில் ஒரு கேமரா நாற்பத்தி எட்டு மெகா பிக்சல் திறன் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவிர பேக் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இது எல்லாம் போக ஃபேஸ் அன்லாக் வசதியும் இந்த ஃபோனில் இருக்குது.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.